ஆதித்யாவுக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சு அவன் ஹெல்த் சரியாகிற வரைக்கும் நான் தான் அவனோட அப்பாவா இருக்க போறேன்.
நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச இந்த உதவிய நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன்.
நடக்கிறதெல்லாம் பார்த்தா இது தானா நடக்குதா, இல்ல இதெல்லாம் பிளான் பண்ணி யாராவது நடத்திட்டு இருக்காங்களான்னு எதுவும் தெரியலையே. இவன் என்னடானா தம் பெத்த புள்ளைக்கு அப்பாவா நடிக்க போறேன்னு சொல்றான். இவன் என்னடானா பெரிய தியாகி மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கான்.